தற்போது நமக்கு அண்மை செய்தி கிடைத்துள்ளது. புதுச்சேரி ஒன்றிய பிரதேசத்தின் வடகிழக்கு நகர பகுதியில் அமைந்துள்ள உழவர்கரை நகராட்சியில் கைப்பிரதி விநியோகம் செய்து கொண்டிருந்த பெண்களை தரக்குறைவாக பேசியும் கைகளை பிடித்து இழுத்தும் கைப்பிரதிகளை தூக்கி எறிந்தும் அராஜகம் நடந்துள்ளது. புதுச்சேரி ஒன்றிய பிரதேசத்தின் வடகிழக்கு நகர பகுதியில் அமைந்துள்ள உழவர்கரை நகராட்சி பகுதியில் ரெட்டியார்பாளையம் என்ற பகுதியில் கடந்த ஒன்பது வருடங்களாக ஐபிஏ மனமகிழ்ச்சி திருச்சபை இயங்கி வருகிறது. இந்த திருச்சபையின் வழக்கத்தின்படியே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை நேரங்களில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி அடங்கிய சுவிசேஷ கைப்பிரதிகளை விநியோகம் செய்வது வழக்கம். அந்த வகையில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியளவில் திருச்சபையை சேர்ந்த சில பெண்கள் கரங்களில் கைப்பிரதிகளை ஏந்தி கொண்டு விநியோகம் செய்துள்ளனர். அந்த நேரத்தில் முன்பின் அறிமுகமில்லாத ஒருவர் வாகனத்தில் வந்தபடியே இவர்களை இடைமறித்து தன்னை ஒரு பிஜேபி அமைப்பை சேர்ந்தவராக அடையாளப்படுத்திக் கொண்டு தகாத வார்த்தைகளை கூறி பெண்களை மிரட்டியதோடு பெண்களிடத்தில் அத்துமீறி அவர்களின் கைகளை பிடித்து கரங்களில் உள்ள கைப்பிரதிகளை தூக்கி எறிந்து தகாத வார்த்தைகளை கூறி மனதை காயப்படுத்தியுள்ளனர். சம்பந்தமில்லாத ஒருவர் தகராறு செய்வதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் பலரும் தங்கள் வேதனையை பகிர்ந்த வண்ணம் உள்ளனர். இந்த சம்பவத்தால் உழவர்கரை ரெட்டியார்பாளையம் பகுதியில் பரபரப்பும் அச்சமும் ஏற்பட்டுள்ளது. தங்களின் மத கடமைகளை நிறைவேற்ற தங்களுக்கு முழு அனுமதி வேண்டும் என்றும் அரசியல் அமைப்பு வழங்கியுள்ள மத சுதந்திரத்தை அரசு நிலைநாட்ட வழிவகை செய்ய வேண்டும் என்றும் உழவர்கரை ரெட்டியார்பாளையம் ஐபிஏ மனமகிழ்ச்சி திருச்சபையின் போதகர் ரவிச்சந்திரன் நீதி கேட்டு புகார் மனு அளித்துள்ளார்.
கிறிஸ்தவர்கள் நற்செய்தியை பரப்புவது அவர்களின் அடிப்படை உரிமைகளில் ஒன்று. இதனை செய்ய இந்திய அரசியல் சாசனமும் முழு உரிமை வழங்கியுள்ளது. இப்படி இருக்க சம்பந்தமில்லாதவர்கள் வந்து பெண்களை அனுமதியின்றி வீடியோ பதிவு செய்ததோடு தகாத வார்த்தைகளையும் கூறி மிரட்டிய சம்பவம் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. கிறிஸ்தவர்கள் தங்கள் கடமைகளை செய்ய இந்திய அரசியல் அமைப்பே அதிகாரம் வழங்கியிருக்கும் போது அதனை தடுக்க தனி மனிதனுக்கு யார் அதிகாரம் வழங்கியது?
என்ற கேள்வியும் மக்களின் மனதை தட்டி கொண்டுள்ளது. தமிழக அரசு சம்பந்தப்பட்டவரை தீர விசாரிக்குமா, நடவடிக்கை எடுக்குமா? பாதிக்கப்பட்ட போதகருக்கும் திருச்சபை மக்களுக்கும் நீதி கிடைக்கும் வரை உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இணைந்து ஜெபிப்போம், சமாதானத்தோடு வாழ்வோம். நன்றி.